வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது பருத்திக்கு நுண்ணூட்ட கலவை இடுதல். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை துறையால் தயாரிக்கப்பட்ட நுண்ணூட்ட கலவை 12.5 கிலோவை பருத்தி ரகங்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு இட வேண்டும். வீரிய ஒட்டு பருத்தி ரகங்களுக்கு 15 கிலோவை ஒரு ஹெக்டருக்கு இட வேண்டும். இவற்றை போதுமான மணலுடன் கலந்து 50 கிலோவாக ஒரு ஹெக்டருக்கு இடலாம். நுண்ணூட்ட கலவையினை தொழு உரத்துடன் ஊட்டமேற்றி இடுதல். ஒரு பங்கு நுண்ணூட்ட கலவையுடன் 10 மடங்கு மக்கிய தொழு உரத்தினை கலந்து கலந்த கலவை லேசான ஈரப்பதத்துடன் உதிரும் தன்மையில் இருக்க வேண்டும். ஒரு மாதம் வரை நிழலில் வைத்திருக்க வேண்டும். பருத்தியில் ஊட்டச்சத்து பற்றாக்குறைகள் நிவர்த்தி செய்தல். துத்தநாக சத்து பற்றாக்குறை உள்ள மண்ணில் 50 கிலோ ஜிங்க் சல்பேட்டை அடி உரமாக இட வேண்டும் அல்லது 0.5% ஜிங்க் சல்பேட்டை 3 தவணைகளாக விதைத்த 45, 60 மற்றும் 75ஆம் நாளில் இலை வழியாக தெளிக்கலாம். இலைகள் சிவந்து காணப்பட்டால் 0.5% மெக்னீசியம் சல்பேட்டுடன் 1% யூரியா மற்றும் 0.1% ஜிங்க் சல்பேட் ஆகிய உரங்களை இலை வழியாக விதைத்த 50 மற்றும் 80வது நாளில் தெளித்து இலை சிவந்து போதலை கட்டுப்படுத்தலாம். பருத்தி பயிரின் தேவைக்கேற்ப 2% மெக்னீசியம் சல்பேட் மற்றும் 1% யூரியாவை பருத்தி காய் பிடிக்கும் தருணத்தில் இலை வழியாக தெளிப்பதன் மூலம் மெக்னீசியம் பற்றாக்குறையை தவிர்க்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாயிகள் பயனடைந்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.